நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்துல கொடுக்கப்பட்ட ஏழு சபைகள்ல ஆறு சபைகளை குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கு கடைசியாக ஏழாவதாக கொடுக்கப்பட்ட லவோதிக்கேயா சபையை பத்தி பார்க்க போறோம். இந்த லவோதிக்கேயா சபையை பத்தி வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்துல பதினான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனத்திற்குள்ளார குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த லவோதிக்கேயா பட்டணம் நல்ல செல்வ செழிப்பு வாய்ந்ததா இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பலவிதமான வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க. இதை எல்லாமே வரலாற்று புஸ்தகம் நமக்கு காண்பிக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த லவோதிக்கேயா பட்டணத்திற்கு அருகே தான் கொலோசை பட்டணம் இருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நமக்கு உறுதிப்படுத்துகிற விதமா கொலோசையர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்த்தோம்னா, இந்த நிருபம் உங்களிடத்தில் வாசிக்கப்பட்ட பின்பு இது லவோதிக்கேயா சபையிலும் வாசிக்கப்படும்படி செய்யுங்கள். லவோதிக்கேயாவிலிருந்து வரும் நிருபத்தை நீங்களும் வாசியுங்கள். இந்த வசனத்தின் மூலமாகவும் லவோதிக்கேயாவும் கொலோசையும் அருகாமையில் உள்ள பட்டணங்கள்னு தெரிய வருது. எல்லா சபைகளுக்குமே தேவன் ஆரம்பத்திலே ஒரு முன்னுரையை கொடுக்கிறாரு. இந்த சபைக்கும் பதினான்காவது வசனத்துல உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்கிறதாவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மை நிறைந்தவர்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேத புஸ்தகமும் நமக்கு அதை தெளிவா காண்பிக்குது. சத்தியமுள்ள சாட்சின்னு சொல்லும் போது சத்தியமுள்ள பிதாவாகிய தேவனை பற்றின உண்மையான சாட்சி கொடுக்கிறவும் இவரேங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இதை நமக்கு யோவான் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனமும் முப்பத்தி மூன்றாவது வசனமும் பார்க்கும்போது கூட தெரியும். தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்கிறார். அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்கிறதில்லை. அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவன் தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான். அப்ப தேவனுக்கு இவரே சத்தியமுள்ள சாட்சியா இருக்காரு. அடுத்தபடியா தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்கிறதாவது, இவர் தான் சகல சிருஷ்டிக்கும் முதற்பேரானவர்னு சொல்லிட்டு நமக்கு பல்வேறு வசனங்கள் காண்பிக்குது. கொலோசையர் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா கூட அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்னு சொல்லப்பட்டிருக்கு. பிலிப்பியர்லயும் சில வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடி அவர் தான் எல்லா சிருஷ்டிக்கும் முதற்பேரானவரா இருக்காரு. அதே போல ஆமேன் என்பவராகவும் இருக்காரு. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார ஆம் என்றும் ஆமேன் என்றும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அவருக்குள்ள இருக்கு இல்லைங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அவர் என்றென்றைக்கும் ஆமேன் என்று இருக்கிறவர். அவர் இந்த சபைக்கு சொல்லுகிறத என்னன்றதை பார்க்கலாம். பதினைந்தாவது வசனத்துல உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிருமல்ல அனலுமல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமா இருக்கும்னு சொல்றாரு. இந்த லவோதிக்கேயா சபையானது ஒரு மாயைக்குள்ள சிக்கி இருக்கு. அது பற்றி கொண்டிருக்கிற பக்தியானது குளிரும் இல்லாம அனலும் இல்லாம இருக்கு.
ஆவிக்குரிய வாழ்க்கையில அனலாக இருக்கணும். இல்ல ஆண்டவரை அறியாத பிள்ளையா இருக்கலாம். ஆண்டவரை அறியாம இருக்கும்போது கூட ஆண்டவரை பற்றி சொல்லும் போது அவரை பற்றி கொண்டு அவர்களை நிலை கொள்ளலாம். இல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில அனலா இருந்து ரட்சிப்பை பூர்ணப்படுத்துறதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனா இந்த சபையானது குளிரும் இல்லாம அனலும் இல்லாம இருக்கு. அதனால்தான் பதினாறாவது வசனத்துல இந்த மாதிரி குளிரும் இல்லாம அனலும் இல்லாம வெதுவெதுப்பா இருக்கிறபடியால என் வாய் நின்று உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. சாதாரணமா ஒரு காஃபி குடிக்கிறதுனா கூட ஒண்ணு சூடா குடிப்பாங்க, இல்லைன்னா கோல்ட் காஃபியா எடுத்துப்பாங்க. கோல்டும் இல்லாம ஹாட்டும் இல்லாம நார்மல் டெம்பரேச்சர்ல காஃபி குடிச்சா நமக்கே அது பிடிக்காது. அந்தபடி நம்முடைய பக்தியானது குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் காணப்படும் போது தேவன் நம்மை வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. அப்படி இந்த சபையானது ஒரு மதில் மேல் பூனையாக இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கம் இல்லாம நடுவுல நின்னுட்டு இருக்கு. அப்படியான ஒரு மாயைக்குள்ளார சிக்கி தவித்துட்டு இருக்கு. இந்த சபையை தேவனை பற்றி கொண்டிருக்கோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கு. ஆனா ரட்சிப்புக்குள்ளார நடத்தப்படாத ஒரு சபையா இருக்கு. அடுத்தபடியா பதினேழாவது வசனத்துல நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமா இருக்கிறதை அறியாமல். இங்க சொல்லப்பட்டிருக்க இந்த வார்த்தைகள் எல்லாமே அவங்களுடைய ஆவிக்குரிய நிலையை காண்பிக்குது. அவங்க எந்த விதத்திலையும் தேவனை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை உடையவர்களாகவோ இல்ல தேவனால ரட்சிக்கப்பட்டவர்களாகவோ ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் உடையவர்களாகவோ ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டவர்களாகவோ இல்லாம அவங்க நிர்வாணியா இருக்கிறாங்கிறத தேவன் சொல்றாரு. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற உலக செல்வ செழிப்பின் காரணமாக நான் ஐஸ்வர்யன் என்றும் திரவேசம் பண்ணனன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் இங்க ஐஸ்வர்யம், திரவேசம் பண்ணன் இது எல்லாமே செல்வ செழிப்பா இருக்கிறத காண்பிக்குது. இந்த பட்டணம் செல்வ செழிப்பா இருக்கிற பட்டணம்னு ஏற்கனவே பார்த்தோம். அப்படியாக ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால இது வசனத்திற்குள்ளேயே நடத்தப்படாத ஒரு சபையாக இருக்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடியுது. விதையை பற்றி சொல்ற உண்மையில மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல கூட ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நொறுக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்தபடியா இதனுடைய செல்வ மிகுதியால இது ஆவிக்குரிய நிலையில தரித்திரமா இருக்கிறத அறியாம இருக்கு. ஏன் இந்த உலக மக்கள் கூட நிறைய நேரங்கள்ல மக்கள் உபத்திரவப்படும் போதும் தரித்திரத்துல இருக்கும் போதும் அவங்க ஏதோ குறைவுகளோட ஏதோ தவறு பண்ணவங்களா பாக்குறாங்க, பாவத்திற்குரியவர்களா பாக்குறாங்க. இதே ஒருத்தர் செல்வ செழிப்பா நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா அவங்க தான் ஆண்டவரால ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு பாக்குறாங்க. ஆனா அந்த நிலையை வச்சு யாரையும் கணிப்பிட முடியாது. ஆவிக்குரிய நிலையில நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத நிதானிச்சு பார்க்கணும். அடுத்தபடியா பதினெட்டாவது வசனத்துல நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும், இங்க நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும்னு சொல்லும் போது ஒன்னு பேதுருல சொல்லப்பட்ட வசனத்தின்படி அழிந்து போகிற பொன்னானது அக்கினியிலே சோதிக்கப்படுகிறது, அதை காட்டிலும் விலையேறப்பட்ட நம்முடைய விசுவாசமானது சோதிக்கப்பட்டு நம்ம பொன்னா விளங்கும் போது அவளோடு சேர்த்து கொள்ளப்படுவோங்கிறத காண்பிக்குது இல்லையா? அந்தபடியாக இங்க ஆவிக்குரிய ஐஸ்வர்யன் ஆகும் படிக்கு அவங்கள நெருப்பை கடந்து போகிற ஒரு உபத்திரத்துக்குள்ள போகும்போதாவது அவங்களுடைய விசுவாசத்துல தேர்ந்தவர்களாக மாறும்படிக்கு தேவன் இந்த வார்த்தையை சொல்றாரு. அடுத்தது, உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண்வஸ்திரங்களையும் இடத்திலே வாங்கிக் கொள்ளவும்.
அந்தபடியா ஆவிக்குரிய அவலட்சணம் போகும்படியாக நீதியின் வஸ்திரத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறவர்களாக மாறும்படி சொல்றாரு. நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கழிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். இதெல்லாமே ஒரு உவமைகளாதான். இதுவும் அவங்களுடைய பிசிக்கல் ஐஸை சொல்லல, அவங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கும்படியாக அவங்களுக்கு ஒரு நல்ல மருந்து போடணுன்றத சொல்றாரு. அடுத்தபடியா பத்தொன்பதாவது வசனத்துல, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. இந்த வசனம் நமக்கு தெளிவா ஒரு விஷயத்தை காண்பிக்குது. அந்த சபையை இன்னும் தேவன் நேசித்து கொண்டிருக்கிறாரு, அதனாலதான் நேசிக்கிறவங்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன்னு சொல்றாரு. நமக்கு ஏற்கனவே வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல பிதாவும் நம்மளை வந்து சிட்சிக்கிறாருன்னு சொல்லி. அப்படியாக சிட்சிக்கப்படும் போது நம்ம உடைக்கப்பட்டு உருவாக்கப்படுகிற நிலையில வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அந்த சபை புரிந்து கொள்ளணும். அடுத்தபடியா இருபதாவது வசனத்துல, இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்னு சொல்லியிருக்காரு. இந்த வசனத்தின் மூலமா தேவன் தாமே வாசற்படிக்கு மிகவும் அருகாமையில வந்து எல்லாரையும் மனம் திரும்புவதற்கு அழைக்கிறவரா இருக்காரு. அந்த சத்தத்தை கேட்டு நாம் அவரிடத்துல திரும்பினோம்னா அவர் நம்மோட போஜனம் பண்ணுவேன்னு சொல்றாரு. இங்கிலீஷ்ல ஆப்பர்ச்சுனிட்டி நாக்ஸ் your door அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாய் நாம இப்ப கிருபையின் காலத்துல இருக்கோம். நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மனம் திரும்பி தேவனிடத்துல திரும்புவது அவசியமா இருக்கு. அந்தபடியான ஒரு அழைப்பையே லவோதிக்கேயா சபைக்கு தேவனும் இங்க காண்பிக்கிறாரு. அப்படியான ஒரு மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை அவங்க முன்பாக வைக்கிறாரு. அடுத்தபடியா இருபத்தோராவது வருஷத்துல, நான் ஜெயங்கொண்டு என் பிதானுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அப்படியாய் தேவன் அனுமதிக்கிற சிக்ஷைகளை கடந்து போய் விசுவாசத்துல உறுதியா இருந்து ஜெயங்கொள்கிறவர்களுக்கு எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதானுடைய சிங்காசனத்துல அவரோடு கூட உட்கார்ந்திருக்காரோ அந்தபடியா அவங்களுக்கும் அருள் செய்வேன்னு சொல்றாரு. இந்த லவோதிக்கேயா சபைய ஆண்டவர் நேசிக்கிறது இந்த வசனத்தின் மூலமாகவும் தெரியுது. அவங்க மனம் திரும்புற பட்சத்துல அவங்களுக்கும் அவருடைய வலது பார்சத்துல உட்கார்றதுக்கு ஒரு இடம் தருவேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் இல்லையா? இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்னு இருபத்தி ரெண்டாவது வசனத்தை சொல்றாரு. இப்படியாய் லவோதிக்கேயா சபையை திருஷ்டாந்தப்படுத்தி அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இப்போ அநேக கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க ரட்சிப்பை பெற்றது கொண்டதான் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ரட்சிப்பு முழுமை அடையாம அவங்க ஒரு மாயைக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த உலகத்துல செல்வ செழிப்பும் நல்லபடியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறதா பிளஸ்ஸிங் நினைச்சிட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல உபத்திரவம் அனுமதிக்கப்படும் போது அதன் மூலமாக நம் பிதா நம்மை பொன்னாக மாற்றுவார். அப்படியாய் தகப்பன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கும் போது அதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து அவரிடத்துல மனம் திரும்பினோமே ஆனால் நமக்கு அருமையான ஒரு வெகுமதியை தருவதாக இங்க வாக்கு பண்ணுகிறார். அப்படியாய் அவரோட கூட அவருடைய சிங்காசனத்துல அமரும்படியான ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம மாறுவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, லவோதிக்கேயா சபையை போல இந்த கடைசி நாட்கள்ல அநேக சபைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது ராஜா. தாங்கள் குளிரும் இல்லாம அனலும் இல்லாம நடுவுல ஒரு மாயையான நிலையில நின்று கொண்டிருக்கிறதை அறியாம இருக்காங்க தகப்பனே. அப்படியா இருக்கிற சபைகளை மனம் திரும்பும்படி தேவரீர் அழைக்கிறீங்க தகப்பனே. ஆவிக்குரிய அவலட்சணங்களை போக்கும்படி உம்முடைய வெண்வஸ்திரத்தை தருவேன் என்று சொல்கிறீரே ராஜா. ஐஸ்வர்யனாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னாக எங்களை மாற்றுவேன்னு சொல்றீங்களே தகப்பனே. பார்வை அடையும்படி கண்களுக்கு கழிக்கம் போட ஆலோசனை சொல்கிறீங்களே ராஜா. இதையெல்லாம் அறிந்து கொண்டு நீர் எங்களுக்கு அனுமதிக்கிற சிட்சையில நாங்க உடைக்கப்பட்டு உருவாக்கப்படுகிறோங்கிறத அறிந்து கொண்டு மனமடிவாகாம உம்மில் நிலை பற்றி இருக்க தேவரீர் தயவு பாராட்டுங்க ராஜா. உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்துல ஜெயங்கொள்கிறவர்களாக மாறணும் தகப்பனே. அதன் மூலமாய் நீர் உம்முடைய சிங்காசனத்துல உம்மோடே எங்களுக்கு அமரக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை தருவீங்கிறதையும் காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க தகப்பனே. எங்களை உம்முடைய வழிகளை நடத்துங்க ராஜா. இந்த நாள்ல எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிச்சு பொறுப்பெடுத்துக்கோங்க தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.